வந்தே மாதரம். கன்னியாஸ்திரி அனுபமா அந்த அம்மா, நான் கன்னியாஸ்திரியாக இருக்க விரும்பலை, நான் சாதாரண குடும்ப வாழ்க்கைக்கு போகிறேன், அட போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு விலகி போயிடுச்சு. பாலியல் குற்றச்சாட்டில் சிக்கிய ஜலந்தர் முன்னாள் பிஷப் பிராங்கோ மூலக்கலுக்கு எதிராக கன்னியாஸ்திரிகள் திரட்டி போராட்டம் நடத்திய அனுபமா தன் கன்னியாஸ்திரி பணியை துறந்து சாதாரண வாழ்க்கைக்கு திரும்பினார். கேரளாவில் கோட்டயம் அருகே குருவிலாங்காட்டில் பழமையான சர்ச் உள்ளது. இது பஞ்சாபின் ஜலந்தர் மறை மாவட்டத்தின் கீழ் செயல்பட்டது. அந்த மறை மாவட்டத்தில் பிஷப்பாக பிராங்கோ மூலக்கல் பதவி வகித்தார். அவர் பதவியில் இருந்த 2014 2016 காலகட்டத்தில் கேரளாவுக்கு பயணம் செய்தார். அப்போது கன்னியாஸ்திரியரை மிரட்டி பலாத்காரம் செய்ததாக அவர் மீது 2018இல் புகார் எழுந்தது. பாலியல் குற்றச்சாட்டில் சிக்கிய பிஷப் பிராங்கோவை கண்டித்து கன்னியாஸ்திரி அனுபமா தலைமையில் அப்போது பெரிய அளவில் போராட்டம் நடந்தது. இதைத் தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிந்து பிராங்கோவை கைது செய்தனர். அவர் ஜலந்தர் மறை மாவட்ட பிஷப் பொறுப்பிலிருந்து விலகினார். அவர் மீதான வழக்கை விசாரித்த கோட்டயம் மாவட்ட நீதிமன்றம் போதிய ஆதாரமில்லை என்ற காரணத்தால் அவரை வழக்கிலிருந்து விடுவித்தது. எல்லாம் வீடியோ எடுத்து டிஎன்ஏ டெஸ்டெல்லாம் பண்ணி வச்சுருந்தா தான் அவர் ஒத்துப்பார் போல இருக்குது. ரைட், அதெல்லாம் ஒன்றும் வேணாமா. வாழ்த்துக்கள், நல்ல அருமையான வாழ்த்துக்கள், நல்ல வாழ்க்கையை வாழு. ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் பண்ணு, மேல்முறையீட்டில் என்ன பண்ணு, அந்த ஆளுடைய உண்மை கண்டறியும் சோதனை நடத்தணும். உண்மை கண்டறியும் சோதனை நடத்தணும். நான் என் வாழ்க்கையை அர்ப்பணித்தேன் இயேசுநாதருக்காக, ஆனால் என்னை இப்போ வந்து சாதாரண வாழ்க்கைக்கு விரட்டினா அந்த ஆள். ஆனால் உண்மை கண்டறியும் சோதனையை அப்படி சொல்லி ஸ்பெஷலாக கேளு. விடாமல் போராடுமா தாயே. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த்.